ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள். பகைவரை அஞ்சச் செய்யும் வீரம், அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறம். ஆழக்கடல் மீதிலெங்கும் வேங்கை கொடி பறந்தது. நீலக்கடற் புலிகளினால் வீரம் இங்கு எழுந்தது. ஈழமெங்கும் தமிழர் நெஞ்சம் பீறு கொண்டு நிமிர்ந்தது. Cholas history proudly presents சோழ நாட்டின் பொற்காலத்தின் பாகம் ரெண்டு. எட்டாவது அத்தியாயம். குந்தவையின் காத்திருப்பும் வெற்றி விழாவும். சோழ நாடு பொற்காலமாக மாறிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் ஆதித்த கரிகாலன் சோழ தேசத்தை விரிவுபடுத்தும் நோக்கத்தில் இருந்தார். ராஷ்டிரகூட நாட்டை எதிர்த்து போர் தொடுத்து அப்போரிலும் வெற்றி பெற்றார். ஆதித்த கரிகாலன் கைப்பற்றிய ராஷ்டிரகூட நாட்டு அரண்மனையில் அனைவரும் ஓய்வெடுக்கிறார்கள். ஆதித்த கரிகாலன் வந்தியத்தேவனிடம், வந்தியத்தேவா, உன் வீரத்தையும் உன் விவேகத்தையும் நினைத்தால் எனக்கு பெருமையாக இருக்கிறது. உன்னிடம் சொல்வதற்கு என்ன? வந்தியத்தேவா, என் தந்தை உன்னை படைத்தளபதியாக நியமித்தார். அப்பொழுது எனக்கு துளியும் விருப்பமில்லை. இருப்பினும் உன்னை படைத்தளபதியாக நியமித்தார். அதற்கு ஒரு முறை அல்ல, இருமுறை பலனும் கிடைத்தது. இளவரசி, எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்படி என்ன பலன் கிடைத்தது? என் உயிரை விட மேலாக நேசிக்கும் என் தங்கையின் உயிரை நீ காப்பாற்றினாய். இளவரசே, அவ்விடத்தில் யாராக இருந்தாலும் இளைய பிராட்டி குந்தவை தேவியின் உயிரை காப்பாற்றியிருப்பார்கள். ஆமாம், காப்பாற்றியிருப்பார்கள். ஆனால் நீ செய்த செயலுக்கு ஈடாகுமா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உன் உயிரை கொடுத்து என் தங்கையின் உயிரை காப்பாற்றியிருக்கிறாய். உடனே வந்தியத்தேவன் தன் மனதில், நான் உயிராக நினைக்கிறவள், என் வாழ்க்கை துணையாக வரப்போகிறவளுக்காக நான் இந்த தியாகம் கூட செய்யவில்லை என்றால் காதலிப்பதற்கு தகுதி இல்லாதவன் ஆகிவிடுவேன் என்று நினைத்து கொண்டு, இளவரசே, இது என்னுடைய கடமை. அது மட்டுமில்லை வந்தியத்தேவா, என்னுடைய உயிரையும் நீ காப்பாற்றியிருக்கிறாய். ஒருவேளை இப்போரிலே என் உயிர் பிரிந்திருந்தால் ராஷ்டிரகூடர்கள் மீண்டும் சோழ தேசத்தை கைப்பற்றியிருப்பார்கள். என் தந்தையின் ஆசை என்னால் நிறைவேறாமல் போயிருக்கும். நான் என் தந்தையிடம் நான் இறந்தாலும் வெற்றியுடன் தான் இறப்பேன் என்று கூறினேன். என்னுடைய வாக்கு நிறைவேறாமல் போயிருக்கும். மீண்டும் சிற்றரசர்களாக ஆகியிருப்போம். இளவரசே, என் உயிர் உள்ளவரை உங்களுக்கு ஒரு பொழுதும் அந்நிலை ஏற்படாது. இதுவும் என்னுடைய கடமைதான். இல்லை வந்தியத்தேவா, நீ கூறுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் பின்னே பல ஆயிரம் படை வீரர்களும் அவர்களுக்கு படைத்தளபதிகளும் இருந்தால் போதாது. படைத்தளபதிகளில் உன்னை போல் ஒருவனாவது இருக்க வேண்டும். வந்தியத்தேவா, உன்னிடம் கூறுவதற்கு என்ன? நேற்றுதான் என் தந்தையிடம் இதை பற்றி கூறினேன். அவரும் ஒப்புக்கொண்டார். உடனே வந்தியத்தேவன் தன் மனதில் ஏதேனும் மகிழ்ச்சியாக செய்தியாக இருக்குமோ என்று நினைக்கிறார். இனி நீ என்னுடன் தான் இருக்கப் போகிறாய். இன்னும் சில நாட்களில் ஈழ தேசத்தை நோக்கி நாம் படையெடுக்கப் போகிறோம். ஆனால் அது என் தலைமையில் செல்லப் போவதில்லை. நீயும் அதற்கு படைத்தளபதியாக இருக்கப் போவதில்லை. நீ என்னுடன் தான் இருக்கப் போகிறாய். காஞ்சியில் தான் இருக்கப் போகிறாய்.
இளவரசே, இது எப்பொழுது? கூடிய விரைவில் வந்தியத்தேவா. இளவரசே, நாளை தஞ்சை நோக்கி செல்ல வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு நன்றாக உறங்குங்கள். வந்தியத்தேவன் தன் மனதில், இளவரசர் கூறுவதை பார்த்தால் என்னை அவருடனே வைத்துக் கொள்வார் போல் தெரிகிறதே. ஒருவேளை குந்தவையை நான் பார்க்காமல் இருந்திருந்தால் என் தந்தையை காப்பாற்றுவதற்காக ஆதித்தரின் பேச்சுக்கே நான் கட்டுப்பட்டு இருந்திருப்பேன். அவருடனே இருந்திருப்பேன். இளவரசி குந்தவையின் மனதில் இப்பொழுது நான் இருக்கிறேன் என்பது தெளிவாக தெரிகிறது. இனி குந்தவையை பார்க்காமலும் இருக்க முடியாது. இப்பொழுது என்ன செய்வது? என்ன நடக்கப் போகிறதோ நடக்கட்டும். நடப்பதை நம்மால் மாற்றவா முடியும்? ஆதித்த கரிகாலர் போர்க்களத்தில் வெற்றி பெற்ற செய்தியை மன்னரும் ஆதித்த கரிகாலரின் தந்தையுமான சுந்தர சோழரிடம் தெரிவிக்கிறார்கள் படைவீரர்கள். இந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக அனைத்தையும் தயார்படுத்தும்படி கூறுகிறார் சுந்தர சோழர். தஞ்சை கோட்டை, அரண்மனை வாசல் என அனைத்தும் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டது. அடுத்த நாள் காலை போர்க்களத்தில் வெற்றி பெற்ற ஆதித்த கரிகாலர், படைத்தளபதிகள், படைவீரர்கள் என அனைவரும் தன் தாய் நாட்டை நோக்கி வருகிறார்கள். கோவில்கள் அனைத்தும் விளக்கொளி வீசி மின்னியது. பூக்களால் அலங்கரிக்கப்பட்டது. இசை கலைஞர்கள், நடன கலைஞர்கள் என அனைவரும் ஒன்று கூடி வெற்றி விழாவை கொண்டாடுவதற்காக தயார் நிலையில் இருந்தார்கள். மக்கள் தாங்கள் வீடுகளின் முன் வண்ண கோலங்கள் போட்டு மன்னரை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். குழந்தைகள் வண்ண வண்ண உடைகளில் அணிவகுத்து மன்னனுக்கு பூமாலை சூடுவதற்கு தயாராக இருந்தார்கள். வெற்றியின் காரணமாக வணிகம் மேம்படும் என்ற நம்பிக்கையில் வணிகர்கள் பண்டங்கள் மற்றும் பொருட்களை தாராளமாக வழங்கினார்கள். ஆதித்த கரிகாலரின் புகழை பாடுவதற்காக புலவர்கள், சிற்பிகள், ஓவியர்கள் என அனைவரும் வருகை புரிந்தார்கள். அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்நேரமும் வந்தது. மக்கள் அனைவரும் இளவரசரை மலர்கள் தூவி வரவேற்றார்கள். குழந்தைகள் அனைவரும் தன் கைகளில் வைத்திருந்த ஆத்தி மாலையை ஆதித்த கரிகாலருக்கு சூடினார்கள். மேல தாளங்கள் முழங்க ஆதித்த கரிகாலர் அரண்மனைக்குள் நுழைந்தார். நேரடியாக தன் தந்தையிடம் சென்று கால்களில் விழுந்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார். என் மகனே, உன் வீரம் என்னை மிகவும் பெருமைப்படுத்துகிறது. போர்க்களத்தில் உன்னை எதிர்க்க இனி யாரும் இல்லை. நாட்டின் பெருமையை உயர்த்துவதில் நீ எப்பொழுதும் முனைப்புடன் இருக்கிறாய். உன்னை போன்ற மகன் இருப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் தலைமை பண்புகள் என்னை மிகவும் வியப்பில் ஆழ்த்துகின்றன. என் ஆசி உன்னை எப்பொழுதும் துணை செய்யும். நீ சிறந்த மன்னனாக விளங்குவாய். சோழ நாட்டின் பெருமையை உலகெங்கும் பரப்புவாய். ஆதித்த கரிகாலா, அதிகாலையில் இருந்து புலவர்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் உன் புகழை பாடுவதற்காக. அவர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள். புலவரே, எங்கே கூறுங்கள் பார்க்கலாம். தமிழகமே எழில் கொண்டது கரிகாலன் வந்ததால். வீரபாண்டியன் தலை கொண்ட கரிகாலன் வாழ்க. சோழ நாட்டின் பெருமைக்கு வித்திட்ட கரிகாலன் வெல்க. தமிழன் என்ற பெருமைக்கு எடுத்துக்காட்டு கரிகாலன். உன் குலம் ஓங்குக. ஆதித்த கரிகாலா. வரைபுரையும் மழைக்களிற்றின் மிசை வான் துடிக்கும் வகையைப் போல விரவு உரிவன கொடி நுடங்கும் வியன்தானை விரல்வேந்தா. புலவர்களே, இதற்கு பொருள்? ஆதித்தன் என்றால் கதிரவன், கரி என்றால் யானை, காலன் என்றால் யமன். யானையின் மீது அமர்ந்து வரும் யமனே, உன் பார்வை கதிரவனை போன்றது. பரந்த படைகளுடைய வெற்றி வேந்தனே, நீ சினந்து பார்க்கும் இடம் தீப்பற்றும், நீ அருளுடன் பார்க்கும் இடம் பொன் பொலியும். நீ செம்மையான கதிரவனில் நிலவு உண்டாக்க வேண்டினாலும், வெண்மையான நிலவிடம் வெயிலை உண்டாக்க வேண்டினாலும், வேண்டியவற்றை உண்டாக்கும் வலிமையுடையவன் நீதான் எங்கள் ஆதித்தன். நல்ல வீரன், தலைவன், நாட்டுப்பற்று கொண்டவன், தேவர்களுக்கு நிகரானவன். புலவர்களே, சற்று பொறுங்கள். இவை அனைத்திற்கும் உரியவன் நானா? காரணம், போர்க்களத்தில் காட்டிய வீரத்திற்கு மக்கள் தங்களை வீரன் என்று போற்றுகிறார்கள். தன் படை வீரர்களை தலைமையிட்டு வெற்றி பெற்றதற்கு தங்களை தலைவன் என்று போற்றுகிறார்கள். நாட்டின் பெருமையை உயர்த்தியதற்கு தங்களை நாட்டுப்பற்று கொண்டவன் என்று போற்றுகிறார்கள். வீரம் மற்றும் திறமைகளைக் கண்டு தங்களை தேவர்களுக்கு நிகரானவன் என்று போற்றுகிறார்கள். உம் <laughs> அப்பொழுதென்றால் இவை அனைத்திற்கும் உரியவன் நான் தான். ஆனால் இது படை வீரர்கள், படைத்தளபதிகள் இல்லாமல் சாத்தியம் கிடையாது. புலவரே, உங்களுக்கு தகுந்த பரிசளிக்கப்படும். படை வீரர்களே, உங்களுக்கு நிலம், பொருள், பொன் என பல வகையான பரிசுகள் வழங்கப்படும். உங்களின் வீரச் செயல்கள் பாடப்பட்டு புகழப்படும். படை வீரர்களே, நாம் அனைவரும் ஒன்று கூடி போரிட்டதால் தான் இந்த வெற்றி நமக்கு கிடைத்தது. போர்க்களத்தில் காயமடைந்த வீரர்களுக்கு மருத்துவ வசதி செய்து கொடுக்கப்படும். மக்களே, உங்களுக்கு இரண்டு நாட்கள் மூன்று வேளையும் அளவில்லா உணவுகள் வழங்கப்படும். அந்நேரத்தில் குந்தவை வந்தியத்தேவனை தன் காதலனை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார். அனைவரும் அரண்மனைக்கு உள்ளே செல்கிறார்கள். ஆதித்த கரிகாலன், தந்தையே, நீங்கள் நியமித்த படைத்தளபதி வந்தியத்தேவன் தான் என்னுடைய உயிரையும் காப்பாற்றினான். அப்படியா? ஆம் தந்தையே, நான் எதிர்பார்க்காத நேரத்தில் மூன்றாம் கிருஷ்ணன் என்னை நோக்கி வாளை வீசினான். ஆனால் வந்தியத்தேவன் அதனை தடுத்து என் உயிரை காப்பாற்றினான். எனக்கு ஒரு நல்ல நண்பனாகி விட்டான். அதன் பிறகு சுந்தர சோழர், வந்தியத்தேவா, இங்கே வா, உன்னை நினைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கிறதடா. நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். இதனை கூறிவிட்டு அனைவரும் உணவு அருந்துகிறார்கள். குந்தவையின் அறைக்கு வெளியே நிற்கிறார்.
யார் அங்கே?
இளவரசி, நான் தான் வந்தியத்தேவன்.
நீங்கள் வருவீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
இன்று பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தீர்களே, காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
பார்த்தால் எனக்கொன்றும் அப்படி தெரியவில்லையே.
அடடே, குரலும் மிக இனிமையாக இருக்கிறதே.
போதும் போதும், பார்த்து இரண்டு நாட்கள் தான் ஆகிறது. அதற்குள்ளே என் முகத்தையும் என் குரலையும் மறந்துவிட்டீர்களா என்ன?
இளவரசி, பார்த்து இரண்டு நாட்கள் தான் ஆகிறது. ஆனால் எனக்கு இரண்டு ஆண்டுகள் ஆனது போல் தெரிகிறது.
எனக்கும் அப்படித்தான் தெரிகிறது.
இளவரசி, உங்களுக்கு எப்படி தெரிகிறது?
என் முகத்தையும் என் குரலையும் மறந்துவிட்டீர்கள் என்று நீங்கள் கூறுவது அனைத்தும் பொய்யென்று நன்றாக தெரிகிறது.
இளவரசி, இந்த உயிர் உள்ளவரை உங்களை ஒருபொழுதும் மறந்துவிட மாட்டேன். உங்களிடம் சற்று விளையாடினேன். இளவரசியிடம் பேசி வெல்ல முடியுமா என்ன?
குந்தவை கண்கள் கலங்க,
நீங்கள் பாதுகாப்பாக திரும்பி வந்துவிட்டீர்களா?
ஆமேன் இளவரசி, உங்களை பார்க்காமல் எப்படி இருந்தேன் என்றே தெரியவில்லை.
நானும் தான். ஆமாம், என்னை பார்க்காமல் போர்க்களத்தில் எப்படி இருந்தீர்கள்? போர்க்களம் எப்படி இருந்தது?
போரானது கடும் விறுவிறுப்பாக இருந்தது. இதனை உங்களிடம் தெரிவித்தே ஆக வேண்டும். நான் நினைத்தது நடந்துவிட்டது. இளவரசரின் மீது வாளை வீசினான் ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன். இளவரசரை காப்பாற்றி அவரது மனதில் நீங்காமல் இடம் பிடித்து விட்டேன்.
இதுதான் உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமா?
ஆனால் இளைய பிராட்டி குந்தவை தேவியின் ஆசீர்வாதம் இருந்ததால் தான் நான் வெற்றி பெற்றேன்.
தங்களின் முகத்தை பார்க்கும் பொழுதே தெரிகிறது, இந்த போர் உங்களை நிறைய களைத்து விட்டது போல் இருக்கிறதே.
உங்கள் அழகான முகத்தை பார்க்கும் பொழுது எல்லா களைப்பும் மறந்து விடுகிறது.
நீங்கள் இல்லாத நாட்கள் மிகவும் நீண்டதாக தோன்றியது.
உங்களை பிரிந்திருப்பது என்னை எப்பொழுதும் வருத்தப்படுத்துகிறது. ஆனால் நாடு நம்மை தேவைப்படும் பொழுது நாம் நம் கடமையை செய்துதான் ஆக வேண்டும்.
உங்களின் கடமை உணர்வுதான் என்னை மிகவும் பெருமைப்படுத்துகிறது.
வந்தியத்தேவன் குந்தவையின் கையை பிடித்துக் கொண்டு, இளவரசி, என் இதயம் எப்பொழுதும் உங்களுக்காகத்தான் துடிக்கிறது.
என் இதயமும் உங்களுக்காக தான் துடிக்கிறது.
வந்தியத்தேவன் தன் காதலி குந்தவையை சந்தித்துவிட்டு மகிழ்ச்சியாக தன் அறைக்கு திரும்பினார். ஆதித்த கரிகாலன் நினைத்தபடி ராஷ்டிரகூட நாட்டை கைப்பற்றி சோழ தேசத்தின் எல்லையை மேலும் விரிவுபடுத்திவிட்டார். ஆதித்த கரிகாலர் வந்தியத்தேவனை என்னுடனே இருக்கும்படி கூறியிருக்கிறார். குந்தவையை பிரிந்து இருப்பாரா வந்தியத்தேவன்?